அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? கந்த சஷ்டியில் முருகனை மனதார வழிபடுங்கள். அசுரர்களை அழிக்க சிவனின் நெற்றி பொறியில் இருந்து பிறந்த குழந்தைதான் குமரன். வேலனை வணங்குவதே நமது முதல் வேலை என்று சொல்வது போல் வேல் முருகனை வணங்கினால் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும். வேண்டியவை யாவும் அருளும் குணம் கொண்டவர் குமரன். முருகனின் மூல மந்திரம் ஓம் சரவண பவய நம என்பதாகும். ஆணவம், கன்மம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்னும் 6 பகைவர்களை முருகன் அழித்தார். முருகப்பெருமானின் வலப்புறம் உள்ள 6 கரங்களில் அபயகரம், கோழிக்கொடி, வச்சிரம், அங்குசம், அம்பு, வேல் என்ற 6 ஆயுதங்களும், இடப்புறம் உள்ள 6 கரங்களில் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் போன்றவையும் இருக்கும். கந்தசஷ்டி விரதம் இருக்கும் முறை. கந்தசஷ்டி ஆரம்பம் முதல் இறுதி வரை விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீராட வேண்டும். காலையிலும் மாலையிலும் குளித்துவிட்டு வீட்டிலுள்ள சுவாமிக்கு பூக்களை வைத்து அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி அர்ச்சனை வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் மேற்கொள்ளும் நாளில் முருகனை மனதில் நினைத்து கொண்டு கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம் போன்ற கவச நூல்களை பாட வேண்டும். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போன்ற நூல்களையும் ஓதலாம். இந்த விரதத்தை அன்ன ஆகாரமின்றி 6 நாட்களும் கடைபிடிக்கலாம். இதை செய்ய முடியாதவர்கள் கந்த சஷ்டி அன்று மட்டும் முழு விரதம் இருந்து கந்தனை வழிபடலாம். பகலில் பழம், பால் மட்டுமே உண்ண வேண்டும். உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் எளிய உணவாக காலையில் சிற்றுண்டி எடுத்துக்கொள்ளலாம். காலை முதல் மாலை வரை குறைந்த அளவு பானம் மட்டும் அருந்தி மாலையில் முருகன் கோயிலுக்கு சென்று வணங்கிவிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அல்லது இரவு பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். மலைக்கோயில்களில் மலையை வலம் வந்தால் மிகுந்த புண்ணியம் உண்டாகும். கோயில்களில் தங்கி விரதம் இருப்பது நல்லது. கோயில்களில் தங்கி விரதம் இருக்க முடியாதவர்கள் அவரவர் இருப்பிடத்திலேயே விரதம் இருக்கலாம். இவ்வாறு 6 நாட்கள் தொடர்ந்து விரதமிருந்து 6வது நாளில் சூரசம்ஹாரம் என்னும் நிகழ்ச்சியினை முருகன் கோயிலில் தரிசனம் செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். கந்தசஷ்டி விரதத்தை அவரவர் உடல்நிலைக்கு தகுந்தவாறு அனுசரிக்க வேண்டும். கந்த சஷ்டி விரத பலன்கள். கந்த சஷ்டி விரதமிருந்து முருகனை வழிபட்டால் வீட்டில் கஷ்டங்கள் நீங்கி இன்பம் செழிக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடன் தொல்லைகள் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.